Hi dear brothers and sisters, உங்களுக்கு வந்து நான் ஒரு முக்கியமான விஷயத்தோட இன்னைக்கு வந்திருக்கிறேன். அந்த முக்கிய தலைப்பு என்னன்னு சொன்னால், அதாவது the art of metal bending. Art of metal பெண்டிங்னா என்ன? பார்வையாலோ அல்லது நமது மனதினுடைய சக்தியை பார்வையில் தேக்கியோ ஒரு பொருளின் மீது செலுத்தி அந்த பொருளை ட்விஸ்ட் பண்றது, டேர்ன் பண்றது, வளைய வைக்கிறது, உடைய வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சாத்தியமா? அது ஏதாவது சாத்தியப்படுத்தி காட்டியிருக்கிறவர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டால் இருக்கிறார்கள். இதுல வந்து uri gellar அப்படின்றவங்க, அப்புறம் எலிசபெத் ரோத், இன்னும் பல பேர் இதை காட்டியிருக்கிறாங்க. பால் பிரிட்டன் அப்படிங்கிறவரும் இதை நிரூபித்து காட்டியிருக்கிறார். இப்போ மெயினாக நான் எந்த நான் சொல்லக்கூடிய பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, இதுல மெயினான ஒரே ஒரு விஷயம், ரெண்டு விதமா இன்னைக்குள்ள மெஜிஷியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the art of metal bending, mind bending அப்படிங்கிறதுல வந்து நீங்க நிறைய யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அதுல நிறைய மெஜிஷியன்ஸு, மைண்ட் பெண்டர்ஸு, மைண்ட் ரீடர்ஸு இவங்கெல்லாம் வந்து நம்ம ஸ்பூனை வளைச்சு காட்டுவாங்க, நெய்யில வளைச்சு காட்டியிருப்பாங்க. இதுல வந்து ரெண்டு விதமான ஆஸ்பெக்ட்ஸ்ல நம்ம இதை பார்க்குறோம். என்னன்னு சொன்னா, ஒன்று வந்து டெக்னிக்கல் பேஸ்டாக வளைக்கிறவங்களும் இருக்காங்க, இன்னொன்று வந்து மன ஆற்றலை பயன்படுத்தி செய்பவர்களும் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு சப்ஜெக்டை பற்றியுமே நம்ம அந்த தொகுப்புல பார்க்க போறோம். ஸோ நிச்சயமாக என்னுடைய என் நான் செய்தது உங்களுக்கு ப்ரெசன்ட் பண்ணியிருக்கிறேன். நான் எதில் செய்திருப்பேன் அப்படிங்கிற ஒரு அனுகூலத்தையும் உங்களுக்கே நான் விடுறேன். அப்படிங்கிற ஒரு நீங்க எந்த ஆஸ்பெக்ட்ஸில் நான் இதை செஞ்சிருப்பேன் அப்படின்ற எதிர்பார்ப்போட நீங்க பார்க்கணுங்கிறதுக்காக நான் எதையின் அடிப்படையில் இதை செய்தேன் அப்படிங்கிறத நான் சொல்லவில்லை. கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லுங்க, ஸோ எப்படி நான் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறத. So watch, don't blink your eyes. நல்லா கூர்ந்து உன்னிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.